குரங்கம்மை நோய் தொற்று சுவீடன் நாட்டில் ஒருவருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவிய குரங்கம்மை நோய் தொற்று சுவீடன் நாட்டிலும் உறுதியாகியுள்ளது. ஏற்கனவே அதன் பரவலையொட்டி உலக சுகாதார நிறுவனம் அவசர நிலையை அறிவித்துள்ளது. இதனையொட்டி தமிழக பொது சுகாதாரத்துறை மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கும் tamilnadu டில் உள்ள விமான நிலையங்களின் சுகாதார அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அந்த சுற்றறிக்கையில் குரங்கம்மை பாதிப்புள்ளவர்கள் என யார் மீதாவது சந்தேகம் இருந்தால் உடனடியாக தெரிவிக்க வேண்டும். மேலும் அதிகாரிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக காங்கோ மற்றும் மத்திய ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வருபவர்கள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பயணிகளுக்கு வெப்பநிலை பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். கடந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள் குரங்கம்மை பாதிக்கப்பட்ட நாடுகளில் இருந்து வந்தவர்களை கண்டறியவும் குரங்கம்மை அறிகுறிகள் இருப்பவர்களை மருத்துவமனைகளுக்கு பரிந்துரைப்பதற்காக ஏற்பாடுகளை வலுப்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. யாருக்காவது பாதிப்பு கண்டறியப்பட்டால் அது குறித்து அவர் பயணித்த விமான நிறுவனத்திடம் தெரிவிக்க வேண்டும். அந்த விமான நிறுவனம் தொற்று பரவாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.